ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொட்டை போடுற ஃபங்க்ஷன் ஒன்றுக்காக ட்ரெஸ் எடுக்க ராஜபாளையம் ஆனந்தம் போயிருந்தோம். என்ட்ரன்ஸில் இருந்த இந்த மணமேடை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். சரி, போன உடனே வீடியோ எடுத்தால் அது நல்லா இருக்காதுல்ல, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ஃப்ளோர் போயிட்டோம் கிட்ஸுங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக. அங்கே போனால் சிக்ஸ் மந்த் பேபிக்கு ரெண்டு மூணு சைஸ் வந்து சொன்னாங்க. எந்த சைஸ் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்னோடய மாமா அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருந்தோம். அவங்க வந்துட்டுருக்கிற வர பாக்ஸில் உள்ள ட்ரெஸ் வந்து ஒன்று ஒன்றா நானும் என் என்னோடய அம்மாவும் பார்த்துட்ருந்தோம். என்னோடய மாமா அவங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு இதுதான். பார்த்த உடனே எனக்கு இந்த ட்ரெஸ் கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, மற்ற ட்ரெஸ்ஸும் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக மற்ற எல்லாத்தையும் வந்து பார்த்துட்ருந்தோம். ஃபைனலாக நாங்கள் ஃபஸ்ட்டு எந்த ட்ரெஸ்ஸை பார்த்து வச்சுருந்தோமோ அதவே வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டோம். நான் கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த அண்ணா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு அந்த ட்ரெஸ்ஸை ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வயசு பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம் செகண்ட் ஃப்ளோருக்கு. போன உடனே இந்த ஒரு லைட் க்ரீன் கலர் கெவுன் வந்து எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, காட்டனில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு பார்ப்போம், அதுனா வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கெவுன் வந்து ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சா தானே போட முடியும் அப்படின்றதுனால காட்டன் ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தோம்.
மற்ற ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருந்தாலும் நான் இந்த க்ரீன் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸவே வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். சரி, ஃபைனலாக இதவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டோம் இந்த க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸை. இந்த ட்ரெஸ்ஸுக்கு பில்லு போட்டுட்டு அதுக்கப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டோம். ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நான் சொன்னேன்ல அந்த ஒரு மணமேடை, அது அங்கே தான் இருந்தது என்ட்ரன்ஸில். அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் நான் ஒரு விலாக் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.